நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயம் மயில கிடாரி வந்து விற்பனை முடிஞ்சு இந்த நண்பர் வந்து கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம். கண்ணு பார்க்குற நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கு. சரி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த மயிலக்கன்று வந்து இப்போ ஒருத்தர் வாங்கி கொடுத்தீங்க, என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், அவர் இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னார், பத்து பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆ, பரவாயில்ல.
எப்படி விலை பரவாயில்லைங்களா? இதோட எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது என்ன ஒரு மூணு மாதத்துக்கு ஒன்று இருக்கா?
மூணு மாதம் கன்று. பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒரிஜினல் லைனேஜ் காங்கேயம் தானுங்க.
ஒரிஜினல் லைனேஜ் காங்க இந்த
இப்போ வந்து காங்கேயம் ஒரிஜினல் கண்ணுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
தும்முலை வச்சு தான்
திமிழ் வச்சுதான். திமிழ் அந்த முகலட்சணம் இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரி, இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி ஓகே, அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நானூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு.
சரி okay.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் மற்றும் பசுமாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கிற மாட்டுச்சந்தை. இன்னைக்கு வந்து ஏற்கனவே ஒரு கிடாரி கன்று ஒன்று வாங்கியிருப்பாங்க. ஓகே, இது திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடாரி கன்று நிற்கிது. ரெண்டுமே நல்லா மயிலை நிறத்தில் சேர்றது. என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டாலாம் துண்டு போட்டு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. விடியா விடியா விலை படியிலையாட்டிருக்கு. இந்த காலக்கண்ணு ரெண்டு பேர் விலை மும்முரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடிக்க போறாங்கன்னு தெரியல. அதனால் நம்ம அப்படியே அடுத்த மாட்டுக்கு போயிடலாம். ஆனால் இது என்ன கிடாரி கண்ணா காளைக்கண்ணா? கிடாரி கண்ணு. எத்தனை வருஷம் இருக்குண்ணா அதுக்கு? ரெண்டு வருஷமான கிடாரி கண்ணு. இந்த ஏரியா நாட்டு மாடு. என்ன விலைன்னா வருது இது? என்ன விலை வரும்? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு. சரி ஓகேண்ணா, முப்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் ஜோடி கிடாரிகள்னு நினைக்கிறேன். ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? ரெண்டு ஒரு லட்சம். ஐயோ உங்க மாடா? தெரியாம வந்து எடுத்துட்டேன். ஐயா வந்து வீடியோ கொடுக்க மாட்டாரு, சந்தை சந்தைக்கு எடுத்து போடுறேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாரு. ஓகே, இது என்ன விலைன்னு தெரியல. அப்படியே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் சேர்ற மயிலை ப்ளஸ் செவலை காலக்கண்ணு, ஒரு வருஷமான கன்று, கிட்டத்தட்ட நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க ஜோடியா. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. டேய் அதுக்குள்ளே சேட்டை பண்ணிட்டு இன்னொருத்த முட்டிட்டு இருக்கேன். நாற்பது ரூபா ரேஞ்சு இது சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா வந்து மும்முரமாக ஐஸ் சாப்பிட்ருக்காரு, அதனால பேசுகிற மூடு இல்லைன்ட்டாரு ஒரே பேச்சில். அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். அப்படியே இதில் பார்த்தோம்னாலும் நிறைய கன்றுகள் இருக்கு. இது எல்லாமே விற்பனை விலை நிலவரம் சொல்ல மாட்டாங்க. நல்ல தரமான கன்றுகள் வேணா இங்கே மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். காங்கேயத்தில் நல்ல திமிழ், நல்ல முகலட்சணத்தோட ஜம்முன்னு இருக்கு பாருங்க ஒவ்வொரு கண்ணுமே. அது போக இதெல்லாம் கலரு ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே பேசிட்டு இருக்காங்க மும்முரமா. வியாபாரம் கொஞ்சம் மந்தமா இருக்குங்காட்டி யாரும் பேசுற கண்டிஷன்ல இல்லை, அதனால நம்ம அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆஹ் இதில் பார்த்தோம்னா அது போக பார்த்தீங்கன்னா இது ஜோடி காளை. ஆஹ் தம்பி இது என்ன விலை வரும் ஜோடி? நாற்பத்தி அஞ்சு. எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமா? ஒன்றரை வருஷமான செவலை ப்ளஸ் மயிலை ஜோடி காளை நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது அது உங்களுக்கு தானா? ஏண்ணா அது ஜோடியா?
ம், அவள் தான், நம்மள் தான். ஆமாம், அதுவும் சொல்லி நாற்பத்தாயிரம்.
அது நாற்பத்தஞ்சு ரூபா. அது ஒன்றரை வருஷம் இருக்கும். செவலை ப்ளஸ் மயிலை ஒன்றரை வருஷமான கண்ணு. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒன்றுக்கு போய் நல்லா கொம்பு முளைச்சிருச்சு, நல்லா கருந்தாரையில் சேர்ற மாதிரி கருக்காய் ஏறிட்டு இருக்கு. இன்னொன்றுக்கு அப்படியே இப்போதான் முளைக்குது. இது நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தாண்ட பார்த்தோம்னா ஆ இது என்ன ரேட்டு வருங்க இந்த செவலை மயில?
மேலே ஜோடியில் அது கிடாரி, இது காலக்கண்ணு.
கெடாரி ஒன்று காளைக்கண்ணு ஒன்று. இது கெடாரியா?
இது கிடாரி, இது செவலக்கண்ணு.
ஆ
இது காலக்கண்ணு, அது கிடாரி.
இந்த கெடாரி என்ன ரேட்டு வருங்க?
கிடாரி பதினேழு ரூபா வரும்.
பதினேழரை.
ஆமாம், இது இருபத்தி ஏழு ரூபா வரும்.
இது இருபத்தி ஏழு ரூபா வரும். இது வேறு ஒன்றரை வருஷம் இருக்குங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி ஓகே. அது போக இது இந்த கண்ணு என்ன, இந்த பொடி கண்ணு
புளிகண்ணு பதினஞ்சு ரூபா வரும்.
பதினஞ்சு ரூபா.
காலக்கண்ணு ஒரிஜினல் காங்கயம்.
காலக்கண்ணு காங்கேயம் நல்லா ச மரையோடு இருக்குது பார்க்குற நல்லா ஜம்முன்னு.
ஆமாம்,
நல்லா வளர்ந்தீங்கன்னா பெருசாக வரும்போது பார்க்குறக்கே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? கன்றுகள் வேணா.
தாராளமாக வாங்கிக்கலாம்.
அவங்க பேருங்க?
பேர் வந்து பாலாஜி.
பாலாஜி. இங்கே ரெகுலராக சந்தைக்கு வந்துடுவார். தேவைப்படுறவங்க ஜோடி காளை கன்றுகள் வேணா வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. சரி வச்சுட்டுங்களா?
அது வணக்கம்.
ஜி வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு ஏழு கொண்டாந்தேன், ஒரு ரெண்டு கொடுத்துருக்கு, அஞ்சு நிற்கி.
ஆ
ரொம்ப மோசம் அன்னைக்கு.
ரொம்ப மோசம். எல்லாருமே அதே கண்டிஷன்ல தான் இருக்கிறாங்க.
ஆ
சரிங்க, இன்னைக்கு இருக்கிறது மட்டும் விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ
இந்த கருக்கா ஏறின செவலை ப்ளஸ் மயிலை இது ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க இது ரெண்டும்?
ஆ ஒரு ப பத்து மாதம் இல்லாட்டி பதினோரு மாதம் இருக்கும்.
பத்து இல்லைன்னா பதினஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்,
ஃபைனல் விலைக்கு இது அனுசரித்து தரலாமா?
கொடுக்கலாம்.
அனுசரித்து தரலாம்.
ஆ
சரி ஓகே. அப்படியே இந்த கண்ணுங்க
இது ரெண்டு நா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், நாற்பத்தி ரெண்டு ரூபானா கொடு, நாற்பது ரூபானா கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபானா கொடுக்கலாம். ரெண்டுமே மயிலை தான்.
ஆ
ஓகே, இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க? ரெண்டு
இது ரெண்டு என்ன ஒம்பது மாதத்துக்கு கன்று தான் இருக்கு.
ஒம்பது மாசமான கன்று தான்.
ஆ
சரி, அப்படியே இந்த இது என்ன கிடாரிங்களா காளையா?
காளை காளை கன்று.
காளை நல்லா மறையோடு இருக்கு.
ஆ சளையறதுக்கு நல்ல ஏற்ற மாடு.
அது ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற மாடு,
ம் முகத்தில் பாரு.
முகலட்சணம் நல்லா இருக்குதுங்கிறீங்களா?
ஆ
இது வந்து என்ன ரகத்துல சேருங்க? காங்கேயமா இல்லை ஏதாச்சும் இடவெட்டா?
ஒரிஜினல் ஒரிஜினல் லைனு காங்கேயம் தான்.
ஒரிஜினல் லைனேஜ் காங்கேயம், இடவெட்டெல்லாம் கிடையாது.
ம் ஆ
இதோ மரம் இருந்ததுன்னா அது வந்து மைனஸுங்கிற மாதிரி நம்ம நம்ம சைடெல்லாம் சொல்கிறாங்க. கொங்கு சைடு பூரா சலங்கை மரங்கிறீங்களா?
இது வந்து சளையறதுக்கு அருமையான மாடு. ஆ
சலங்கை மரம் பிரச்சனை இல்லைங்கிறாங்க.
ஆ
ஆ சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டு வருங்க இந்த காளைக்கன்று?
இது ஒரு பாஞ்சு ரூபா வரும்.
பாஞ்சு ரூபா வரும். நல்லா செவலையில் சேர்ற அருமையான கன்று.
ம்
இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒரு அஞ்சு இருக்கு.
இது போக அஞ்சு இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தால் அடிச்சு விட்ருங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நானூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து தொப்பம்பட்டி தேர் திருவிழா வருது, அங்கதான் வருவீங்க.
வர்றேன், அங்கே தான் வருவேனே.
எத்தனாம் தேதி வருதுன்னு அப்படியே ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்து எல்லாத்துக்கும் அழைப்பு சொல்லி.
பதினேழாம் தேதி ஆடி பதினேழு மாடு கட்டுறாங்க.
ஆடி பதினேழு, ஆடி பதினெட்டுக்கு முதல் நாள்.
ம்
சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க நம்பரு
அதான் தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நானூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு. சரி ஓகேங்க. இந்த மாதிரி கன்றுகள் என்ன தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.